அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் thermocol பயன்படுத்தி மீன் தொட்டி செய்ய போகிறேன். இந்த thermocol பாக்ஸ் வந்து நான் வந்து பைசா கொடுத்து கடையில் வாங்கலை, இது ஃபார்மசியில் தான் வாங்கினேன். ஃபார்மசியில் சில மெடிசன் வந்து இது மாதிரி பாக்ஸில் தான் வரும். இவங்க அந்த பாக்ஸ் வந்து தூக்கி தான் போடுவாங்க. அந்த மாதிரி பாக்ஸ் பயன்படுத்தி தான் நான் மீன் தொட்டி செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு வந்து சிமெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிமெண்ட்டில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். சின்ன சின்ன கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு நான் துணியை ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாக்ஸ் தகுந்த மாதிரி என்கிட்ட உள்ள பழைய துணி தான் யூஸ் பண்ணேன். அந்த துணியை வந்து இதில் நல்லா நனைச்சிட்டு thermocol பாக்ஸ் சுற்றி நல்லா அப்ளை பண்ணணும். சிமெண்ட்டில் துணியை நல்லா முழுகி எடுத்துட்டேன். அதை வந்து thermocol பாக்ஸ் வந்து கவர் பண்ண போகிறேன். அது நாலா பக்கமும் நல்லா கவர் பண்ணணும். கவர் பண்ணும்போது ஏர் பபிள்ஸ் வரும். அந்த ஏர் பபிள்ஸ் வரும்போது கையால் தேய்ச்சி அமுக்கி விட்டோம்னா அந்த பபிள்ஸ் வந்து போயிடும். இது ஆரம்பத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி துணி போட்டு கவர் பண்ணி கொஞ்சம் செட் ஆகிட்ட பிறகு நான் சிமெண்ட்டையும் மண்ணையும் மிக்ஸ் பண்ணி கையாலே அப்ளை பண்ணி விடுவேன். அது மாதிரி செய்கிறனால thermocol பாக்ஸ் இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நான் தொட்டி செய்யும்போது முதல்ல வெளிப்புறத்தை தான் ஃபஸ்ட்டு செய்வேன். அதுக்கப்புறம் தான் உட்புறத்துக்கு போவேன். நம்ம வெளிப்புறத்தில் முதல்ல செய்யணும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம தொட்டியை திருப்பும் போது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். thermocol பாக்ஸில் துணி ஓரளவு காஞ்சி வந்த பிறகு நான் மணல் சிமெண்ட் கலவை தான் பூசியிருக்கேன். இது நான் பூசுறது வந்து பார்த்தோன்னா கர்ணா இது மாதிரி எதுவும் நான் பயன்படுத்தலை, வெறும் கையால் தான் வச்சு பூசி விட்ருக்கேன். சிமெண்ட்டு கலவை நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இதில் நான் தண்ணி ஊற்றி க்யூரிங் பண்ணுறேன். வெளிப்பகுதியில் நல்லா செட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் உள்பகுதியில் தான் சிமெண்ட் வச்சு பூசணும். நான் இதுக்கு முன்னாடி எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி தான் செய்ய போகிறேன். உள்புறத்துக்கு தேவையான அளவுக்கு நான் துணியை கட் பண்ணிட்டேன். அந்த கட் பண்ண துணியை வந்து சிமெண்ட்டில் வந்து மூழ்கி எடுத்துட்டேன். ஆரம்பத்தில் வெளிப்பகுதிக்கு எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி தான் உள்பகுதியும் செய்கிறேன். நம்ம இது மாதிரி உள்பகுதி செய்யும்போது பார்த்தோம்னா ஏர் பபுள்ஸ் வரும். ஏர் பபுள்ஸ் வராத அளவுக்கு பார்த்து நம்ம செய்யணும். அந்த ஏர் பபுள்ஸ் வந்து கையால் தேய்ச்சி விட்டால் அந்த பபுள்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்படி செய்யறனால பார்த்தா நம்ம சிமெண்ட் கலவை பூசும் போது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நாலா பக்கமும் கவர் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் அப்படியே விடணும். கொஞ்சம் காயிற வரலும் விடணும். அது காஞ்சிட்ட பிறகு தான் இதுக்கு மேலே நம்ம சிமெண்ட் கலவை வந்து பூசணும். இப்போ ஆரம்பத்துலேயே கொஞ்சம் சிமெண்ட் கலவை பூசினா அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. கொஞ்சம் காய விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஓரளவு நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நான் அந்த பட்டி பார்க்குற பிளேடு வச்சு தான் பயன்படுத்தி தான் இந்த மாதிரி மட்டப்படுத்துகிறேன். இப்போ ஓரளவு நல்லா செட்டாகி இருக்குது. இதில் சிமெண்ட் மணல் கலவையை தான் பூசி விடுறேன். ஆரம்பத்தில் பூசும்போது ஃபினிஷிங் கொடுக்க மாட்டேன். எல்லா பக்கமும் கவர் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் ஃபினிஷிங் வந்து கொடுப்பேன். தொட்டியோட எல்லா பக்கத்துலையும் பூசியாச்சு. இதுக்கப்புறம் வந்து தொட்டி வந்து செட் ஆகணும். அதனால் அப்படியே காய வைக்கிறேன். காஞ்சிட்ட பிறகு தான் மறுபடியும் நான் தண்ணி ஊற்றி மறுபடியும் க்யூரிங் பண்ணணும். thermocol பாக்ஸோட மூடியை வந்து நான் வந்து தூக்கி போடல, அது வந்து தொட்டிக்கு அடியில் தான் வச்சுருக்கேன். தொட்டியில் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்துட்டேன். இதை தான் தொட்டியில் விட போகிறேன். நான் guppies தான் வாங்கினேன். இது மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஈஸியாக ப்ரீட் ஆகும். ஆக்சிஜன் மோட்டரும் தேவையில்லை. thermocol பாக்ஸில் நம்ம டேரெக்டாக சிமெண்ட்டு பூசி செய்கிறத விட இது மாதிரி துணி பயன்படுத்தியோ அப்படி இல்லைனாக்கா நம்ம குருவி கூண்டு செய்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கம்பி வலையை பயன்படுத்தி செய்கிறனாலையோ இன்னும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். thermocol பாக்ஸில் சிமெண்ட் பயன்படுத்தி செய்கிறதுனால தண்ணி வந்து கூலிங்காக இருக்கும். தொட்டி கூலிங்காக இருக்கனால பார்த்தோம்னாக்கா ஈஸியாக வந்து ப்ரீட் ஆகும்.
உட்புறம் வெளிப்புறம் ரெண்டு பக்கம் நம்ம சிமெண்ட்டு பயன்படுத்தியிருக்கனால லீக்கேஜ் வந்து இருக்காது. நீங்களும் நான் சொன்ன மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.